எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு கூட இருப்பதாக. இந்த காலை நேரத்தில் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை பாருங்கள். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். பிரியமானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் சோர்ந்து போகாத தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஏசாயா 40:28 பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த தேவனாகிய கர்த்தர் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சோர்ந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோம். நாம் ஒரு தேர்வு எழுதுகிறோம், வெற்றி பெறவில்லை என்றால் சோர்ந்து போய்விடுகிறோம். நாம் ஒரு வேலைக்கு முயற்சிக்கிறோம், அந்த வேலை கிடைக்கவில்லை என்றால் சோர்ந்து போய்விடுகிறோம். நமக்கு வரவேண்டிய நன்மைகள் வராமல் தடைப்பட்டு கொண்டிருக்கும் என்று சொன்னால் சோர்ந்து போகிறோம். நமது வாழ்க்கையிலே 4 பேர் நம்மை மதிக்கவில்லை, அற்பமா எண்ணுகிறார்கள் என்று சொன்னால் சோர்ந்து போகிறோம். இப்படி மனிதர்களாகிய நாம் சோர்ந்து போவதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. நமது வாழ்க்கையில் நமது மனதை பாதிக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களும் நம்மை மனச்சோர்வுக்குள் தள்ளிவிடுகிறது. சோர்ந்து போனவர்களாய் பாருங்கள், 450 பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்று கர்த்தரே தேவன் என்று நிரூபித்த எலியா தீர்க்கதரிசி கூட ஒரு பெண் நாளைக்கு உன் தலை உன் கழுத்தில் இருக்காது என்று சொன்ன வார்த்தை கேட்ட பொழுது அவர் சோர்ந்து போய், போதுமாண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபித்தார் என்று பார்க்கிறோம். அப்படியானால் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? அவன் பெரிய தீர்க்கதரிசியாய் இருந்தாலும் சிறிய விசுவாசியாய் இருந்தாலும் மனிதர்களின் ஆத்துமாவானது சோர்ந்து போகக்கூடிய நிலையில் காணப்படுகிறது. ஆனால் நம்மை சிருஷ்டித்த தேவன் ஒருபோதும் சோர்ந்து போகாதவர். ஆகவேதான் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவர்கள் எல்லோருக்கும் தேவன் பலன் கொடுக்கிறார், சத்துவமில்லாதவர்களுக்கெல்லாம் சத்துவத்தை கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போனவர்களாய் இருக்கிறீர்களா? கலங்காதிருங்கள். ஜெபிக்க முடியாமல் சோர்ந்து போகிற காலங்கள் கூட உண்டு.
ஜெபித்தும் ஆவியில உற்சாகம் அடையாமல் சோர்ந்து போகிற காலங்களும் உண்டு. எப்படிப்பட்ட நிலையில காணப்பட்டாலும் நீங்கள் அமர்ந்து இருக்க பாருங்கள், அமைதியாய் இருக்க பாருங்கள், அவசரப்படாதிருங்கள். சங்கீதம் 46:10 கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் பாருங்க, உலக பிரகாரமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆக்க பெருத்தவனுக்கு ஆற பொறுக்கவில்லை என்று சொல்வார்கள். அதாவது அடுப்பிலே சமையல் பண்ணும் பொழுது அந்த ஆகாரம் சூடாக இருக்கும். அந்த ஆகாரம் ரெடியாகிற வரைக்கும் பொறுமையாக இருந்தவர்கள் அதை இறக்கி வைத்த பிறகு சூடு ஆறும் வரைக்கும் பொறுக்காமல் இருந்தார்களாம். அதே போலதான் இஸ்ரவேல் ஜனங்கள் 400 வருஷம் அடிமைப்பட்டிருந்தார்கள். அவர்களுடைய அவிசுவாசத்தினால் 40 வருஷம் வனாந்தரத்தில் நடத்தப்பட்டார்கள். அப்படி தேவனால் நடத்தப்படும் பொழுது அவர்கள் சோர்ந்து போனதினால், ஒன்று அவசரப்பட்டு தேவ சித்தம் இல்லாமல் கானானுக்குள் போகிறோம் என்று போனார்கள். இரண்டாவது, தேவன் கானானுக்குள் வாருங்கள் என்று சொல்லும் பொழுது விசுவாசிக்காமல் அவர்கள் பாளையத்திலே இருந்து விட்டார்கள். எடுத்தோம் கவுத்தோம் என்கிற செயலை தான் அவர்கள் செய்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவேதான் கர்த்தர் அவர்கள் மீது விசனம் அடைந்தார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க தயவு செய்து ஆத்திரப்பட்டு அவசரப்படாதீங்க, சோர்ந்து போய் ஒடுங்கி விடாதிருங்க. கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைவார்கள். உங்களை மிஞ்சி ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில நடக்குதுன்னா பொறுமையா கர்த்தருக்கு காத்திருங்க. தகப்பனே, உண்மை இல்லாமல் எனக்கு யாருப்பா உண்டு? நீங்க நடத்தினாதானே சுவாமி நான் ஆசீர்வாதமா இருக்க முடியும். அப்படி தேவ சமூகத்துல ஜெபித்து அமைதியாய் பொறுமையாய் காத்திருங்கள். நிச்சயமா தாவீது அபிஷேகம் பண்ணின பிறகு 20 ஆண்டு காலம் கழித்து அவனை ராஜாவாக உயர்த்தினவர். யோசேப்புக்கு தரிசனம் கொடுத்த பிறகு கிட்டத்தட்ட 22 ஆண்டுகள் கழித்து அவனை தேசத்தின் அதிபதியாக உயர்த்தினவர். ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுத்த பிறகு 25 ஆண்டுகள் கழித்து ஈசாக்கை கொடுத்தவர். உங்கள் வாழ்க்கையிலும் அவர் சொன்ன நல் வார்த்தையை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. ஆகவே சோர்ந்து போகிற உங்களுக்கு அவர் பலன் கொடுப்பார். நீங்க தைரியமா இருங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான அந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உங்க கிருபையின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன். யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது.
எது நிமித்தமாய் சோர்ந்து போயிருக்கிறார்கள் என்பதும் எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் ஆண்டவரே, உமது வார்த்தை தரையிலே விழாது. உமது வார்த்தை நீர் அனுப்புகிற காரியமாய் வாய்க்கும். உங்க பரிசுத்த நாமத்தை நீங்க மகிமைப்படுத்துங்க. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடியும் வெட்கப்பட்டு போகாதபடியும் ஆண்டவரே பின்னிட்டு இடறி விழுந்து விடாதபடியும் உமது இரக்கத்தினால் உமது கிருபையினால் அவர்களை தாங்கி நடத்துங்கப்பா. கைவிடாமல் சேர்த்து அணைத்து கொண்டு அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.